என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
விழுப்புரம் மாவட்ட ஊரக வளர்ச்சித்துறை அலுவலகத்தில் மாவட்ட வளர்ச்சிக்கான ஒருங்கிணைப்பு மற்றும் கண்காணிப்பு குழு கூட்டம் விசிக பொதுச் செயலாளரும் விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான துரை ரவிக்குமார் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களை சந்தித்த அவர், காங்கிரஸ் திமுக தலைமையில் உள்ள இந்தியா கூட்டணி வலுவான கூட்டணியாக உள்ளதாகவும் திமுக கூட்டணிக்குள் முரண்பாட்டை ஏற்படுத்தி விடலாம் என பாஜக நினைப்பதாக குற்றம் சாட்டினார். மேலும் கூட்டணியில் இருக்கின்ற கட்சிகளை அடிமையாக நடத்திதான் பழக்கப்பட்டவர்கள் பாஜகவினர் என குற்றம் சாட்டினார்.
காங்கிரஸ் திராவிட முன்னேற்ற கழகம், அதாவது திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் இங்கேயும் இந்திய அளவில் காங்கிரஸ் தலைமையிலாகவும் இருக்கிற இந்தியா கூட்டணி என்பது ஒரு வலுவான கூட்டணியாக இருக்கிறது. அது கருத்தளவில் ஒன்றுபட்ட கூட்டணியாகவும் இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் பெருந்தலைவர் காமராஜரை அதிக அளவில் பெருமைப்படுத்தியது திராவிட முன்னேற்ற கழகம் தான். அவருடைய பிறந்த நாளை கல்வி வளர்ச்சி நாள் என்று அறிவித்தவர் முத்தமிழறிஞர் கலைஞர். அவர் முதலமைச்சராக இருக்க போதுதான் பெருந்தலைவர் காமராஜருடைய பெயரிலே அந்த நாள் கல்வி வளர்ச்சி நாள் என்று அறிவிக்கப்பட்டது. இன்றைக்கும் கூட அவருடைய பெயரிலே பெரிய நூலகத்தை தமிழ்நாடு அரசு உருவாக்குகிறது. இன்னைக்கு பெரிய அளவில் நீங்க பார்த்தீங்கன்னா காமராஜர் அவர்கள் அகில இந்திய அளவில் புகழ்பெற்ற ஒரு தலைவர். அரசியல் நிர்ணய சபையில தமிழ்நாட்டின் சார்பாக பங்கெடுத்த ஒரு தலைவர், அரசமைப்பு சட்ட உருவாக்கத்துல பங்கேற்ற ஒரு தலைவர், அவர் ஒரு கிங் மேக்கர் என்று எல்லோரும் பாராட்டப்பட்டவர். அப்படியான ஒரு தலைவர் வந்து காங்கிரஸ் கட்சி வந்து அகில இந்திய அளவில் அவர் பேர்ல வேற ஏதாவது செஞ்சிருக்காங்களா அப்படின்னு பார்த்தா நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. அது இங்கன்னு இல்லை, பல்வேறு மாநிலங்கள்ல பெரிய பெரிய தலைவர்கள் காங்கிரஸ் கட்சியில இருந்தாங்க. அவங்க பேர்கள்லாம் அவங்களெல்லாம் வந்து பெரிய அளவில் அந்தந்த சமயத்துல ஒன்றிய அரசு வந்து அங்கீகரிச்சுன்னு சொல்ல முடியாது. ஆனால் இங்க தமிழ்நாடு அரசை பொறுத்தளவுல, அது குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவுல பெருந்தலைவர் காமராஜரை அவரை வந்து ஒரு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இருந்தார் என்று கருதாமல், அதுவும் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வர நேரத்துல அவரை எதிர்த்து தான் இந்த ஆட்சியை அவங்க கைப்பற்றினார்கள். அப்போ ஒரு எதிர்கட்சி என்று அவரை பார்க்காமல் அவர் தமிழர் தலைவர் என்று, அது வந்து எப்படி பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரை தமிழர் தலைவர் என்று நாம் அங்கீகரிக்கிறோமோ அதை போல அங்கீகரிக்கப்பட்ட ஒரு தலைவர் தான் பெருந்தலைவர் காமராசர் அவர்கள். அவருக்கு உரிய எல்லா மரியாதையும் திராவிட முன்னேற்ற கழக கட்சியாக இருந்தாலும் சரி, அரசாக இருந்தாலும் செய்து வருகிறார்கள். இதுல திருச்சி சிவா அவர்கள் பேசிய பேச்சுக்கு நேற்றே நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள், திராவிட முன்னேற்ற கழக தலைவர் அவர்கள் உரிய விளக்கத்தை கொடுத்திருக்கிறார். எல்லாருக்குமே ஒரு வழிகாட்டுதலையும் கொடுத்திருக்கிறார். இதை நாம் பெரிதுபடுத்த தேவையில்லை என்பதுதான் என்னுடைய கருத்து. இது போன்ற சில விஷயங்களை வைத்துக்கொண்டு எப்படியாவது இந்த கூட்டணிக்குள்ளார ஒரு முரண்பாட்டை ஏற்படுத்தி விடலாம் என்று பாரதிய ஜனதா கட்சிக்காரர்கள் கனவு காண்கிறார்கள். அது நடக்காது. ஏனென்றால் இந்த கூட்டணி என்பது ஒரு கருத்தியல் அடிப்படையில ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. அது குறிப்பாக திரு ராகுல் காந்தி அவர்கள் நம்முடைய முதலமைச்சர் மீது எந்த அளவுக்கு அன்பு வைத்திருக்கார், அவரை வந்து ஒரு அண்ணன் என்று அழைக்கிற அளவுக்கு அவர் நம்முடைய முதலமைச்சர் மீது தனிப்பட்ட முறையில மரியாதை உள்ளவர். எனவே இந்த கூட்டணியில அதனால் எந்த ஒரு சிறு சலசலப்பும் ஏற்படாது.
இந்த கருத்துடைய இந்தியா கூட்டணி வந்து ஆம் ஆத்மி விலகி அதிகாரப்பூர்வமா விலகி இருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
ஆம் ஆத்மி கட்சி இடையிலே தான் வந்து சேர்ந்தார்கள். உதாரணத்துக்கு அடுத்தது பஞ்சாப்ல தேர்தல் வரப்போகிறது. இப்ப பஞ்சாப்ல அவர்கள் ஆட்சியில இருக்கிறார்கள். முன்ன ஆட்சியை இழந்த காங்கிரஸ் கட்சி அங்கே எதிர்கட்சியாக இருக்கிறது. காங்கிரஸ் கட்சி ஆட்சியை பிடிக்க வேண்டும். இப்ப இந்தியா கூட்டணிக்குள்ளே இருக்கிற இரண்டு கட்சிகளுக்கு இடையில தான் போட்டியே. எனவே அவங்க வந்து இந்தியா கூட்டணியிலே இருந்தால், இடம்பெற்றால் அது பாஜகவுக்கு வழிவகுத்து விடும், அதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி விடும். எனவே இது பஞ்சாப் மாநில தேர்தலுக்காக எடுக்கப்பட்டிருக்கிற ஒரு நிலை. கருத்து வேறுபாடு இதில் இருக்கிறது என்பதல்ல, பாஜகவுக்கு இடம் கொடுத்து விடக்கூடாது. எதுவாக இருந்தாலும் இந்தியா கூட்டணி கட்சிகளுக்கு இடையிலே தான் அந்த ஆட்சி அதிகாரம் இருக்க வேண்டும் என்ற நிலையில ஆம் ஆத்மா இன்றைக்கு விலகி அந்த பஞ்சாப் தேர்தலை சந்திப்பார்கள். அதற்கு பிறகு மீண்டும் இந்தியா கூட்டணியில அவர் இடம் பெறுவார்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் ஆலோசனைக் கூட்டம் கடலூர் கட்சியின் பொதுச் செயலாளரும் காட்டுமன்னார் கோயில் சட்டமன்ற உறுப்பினருமான சிந்தனை செல்வன் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு கடலூர் மாநகராட்சி துணை மேயர் ப. தாமரை செல்வன், மண்டல செயலாளர் ராஜ்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த கூட்டத்தில் மாவட்ட செயலாளர்கள் வடக்கு மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் அறிவுடை நம்பி, கிழக்கு மாவட்ட செயலாளர் அரங்க தமிழ்ஒளி, கடலூர் மாநகர் மாவட்ட செயலாளர் செந்தில், மாவட்ட செயலாளர்கள் வீர திராவிடமணி, நீதி வள்ளல், மணவாளன் ஆகியோர் பங்கேற்று சிறப்புரையாற்றினர். இதில் திருச்சியில் நடைபெற்ற மதசார்பின்மை காப்போம் பெருந்திரள் பேரணி தீர்மான விளக்க பொதுக்கூட்டங்களை வருகின்ற 24ஆம் தேதி மேற்கு மாவட்டத்தின் சார்பில் வேப்பூரிலும், 25ஆம் தேதி மைய மாவட்டத்தின் சார்பில் விருத்தாச்சலத்திலும், 26ஆம் தேதி தெற்கு மாவட்டத்தின் சார்பில் காட்டுமன்னார் கோவிலிலும், 27ஆம் தேதி கடலூர் மாநகர் மாவட்டத்தின் சார்பில் கடலூரிலும், 29ஆம் தேதி கடலூர் வடக்கு மாவட்டத்தின் சார்பில் நெல்லிக்குப்பத்திலும், 30ஆம் தேதி சிதம்பரத்தில் கடலூர் கிழக்கு மாவட்டத்தின் சார்பிலும் பொதுக்கூட்டங்களை நடத்துவது என்று தீர்மானிக்கப்பட்டது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
மதச்சார்பின்மை காப்போம் என்கிற தலைப்பிலே ஒரு மகத்தான அழைப்பை விடுத்து ஒரு மாபெரும் மக்கள் திரள் பேரணியை நம்முடைய எழுச்சி தமிழர் காவிரி கரையிலே நடத்தி காட்டினார். அப்பொழுது இயற்றப்பட்ட தீர்மானங்கள் என்பது இந்தியாவிற்கு ஒரு அரசியல் திசை வழியை காட்டக்கூடிய தீர்மானங்கள். ஆகவே அந்த தீர்மானங்களை விளக்கி நம்முடைய மாவட்ட செயலாளர்கள் உங்களது தலைமையிலே தலைமை வெளியிட்டிருக்கிற அந்த சிறப்பு அழைப்பாளர்களுடைய பட்டியலில் நீங்கள் யாரை வேண்டுமானாலும் குறைந்தது 2 பேரை தேர்வு செய்து எல்லாருடைய பெயரையும் பதிவு செய்து கொள்ளலாம். குறைந்தது 2 பேராவது உறுதிப்படுத்தப்பட வேண்டும். ஆகவே அந்த அடிப்படையில் வருகிற 24ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதிக்குள்ளாக அனைத்து மாவட்ட செயலாளர்களும் இந்த கூட்டங்களை நடத்திட வேண்டும் என்று இந்த கூட்டத்தில் எடுக்கப்பட்ட தீர்மானம். அதை அனைவரும் பின்பற்றி நீங்கள் எல்லாரும் சேர்ந்து முடிவெடுத்திருக்கிறோம். அனைவரும் சிறப்பான முறையிலே நடத்தி தரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
திருப்பூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட வளையம்காடு பகுதியைச் சேர்ந்தவர் கோமதி. இவரது கணவர் தயாளன். இவர் குமார் நகர் பகுதியில் உள்ள தனியார் பின்னலாடை நிறுவனத்தில் கடந்த 4 ஆண்டுகளாக வேலை பார்த்து வந்த நிலையில் தயாளன் பனியன் நிறுவனத்தில் இருந்து பனியன் துணிகளை எடுத்து விற்றுவிட்டதாக கூறி அவரை பனியன் நிறுவன உரிமையாளர்கள் அடித்துள்ளனர். இதனையடுத்து அதற்கு நஷ்ட ஈடாக தயாளனின் அம்மா பெயரில் இருந்த 2.75 சென்ட் நிலத்தை பனியன் நிறுவன உரிமையாளர் எழுதி வாங்கிக் கொண்டதாக கூறப்படுகிறது. அதன் பிறகும் பனியன் நிறுவனம் சார்பில் தொடர்ந்து மிரட்டல் விடுத்து வந்ததால் தயாளன் வீட்டில் இருந்த விஷத்தை குடித்து தற்கொலை செய்து கொண்டுள்ளார். இந்நிலையில் தனது கணவரின் உயிரிழப்புக்கு காரணமான பனியன் நிறுவன உரிமையாளர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி 2 வாரத்திற்கு முன்பே காவல் நிலையம் மற்றும் மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் கோமதி புகார் மனு அளித்த நிலையில் போலீசார் நடவடிக்கை எடுக்காத நிலையில் தனது கணவரின் உயிரிழப்பிற்கு காரணமான பனியன் நிறுவன உரிமையாளர் மீது SC/ST பிரிவின் கீழ் நடவடிக்கை எடுக்க கோரி அவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வழக்கறிஞர் அணி திருப்பூர் மாவட்ட அமைப்பாளர் சத்தியமூர்த்தி தலைமையில் மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு வழங்கினார்.
இந்நிலையில் திருப்பூரில் தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த தொழிலாளியை அடித்து தற்கொலைக்கு தூண்டிய ஆதிக்க சாதிவெறி பிடித்த நபரை கைது செய்து SC ST பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்யக்கோரியும் உயிரிழப்பிற்கு காரணமாக இருந்த நபர்கள் மீது காவல்துறை நடவடிக்கை எடுக்காததை கண்டித்தும் திருப்பூர் மாநகர் மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை முன்பு மாணவர் மாவட்ட செயலாளர் APR மூர்த்தி தலைமையில் சாலை மறியல் போராட்டம் நடைபெற்றது. அப்போது தயாளனின் இறப்புக்கு காரணமான கம்பெனியின் உரிமையாளர் மீது வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யும் வரை உடலை வாங்க மாட்டோம் என கூறி கண்டன முழக்கங்களை எழுப்பி மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை மாநில துணை செயலாளர் துரைவளவன், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வழக்கறிஞர் அணி திருப்பூர் மாவட்ட அமைப்பாளர் சத்தியமூர்த்தி மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நிர்வாகிகள் ராமச்சந்திரன், ராஜேஷ், ராசுவளவன், தர்மராஜ், சதீஷ் உள்ளிட்ட நிர்வாகிகள் உயிரிழந்த தயாளனின் குடும்பத்தாரும் போராட்டத்தில் கலந்து கொண்டதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
திருப்பூரில் மாநகராட்சிக்கு உட்பட்ட வளையங்காடு பகுதியில் தயாளன் என்பவர் ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை செஞ்சுட்டு இருக்கார். அந்த தனியார் நிறுவனத்தில் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது அவர் ஏதோ நூல்களையோ ஏதோ திருடினதாக சொல்லி அவரை ஒத்துக்க சொல்லி அவரையே அவர் மனைவி மற்றும் அவங்களோட அம்மா 3 பேர்த்தையும் கூட்டிகிட்டு போகிறாங்க கம்பெனிக்கு. கம்பெனிக்கு கூட்டிகிட்டு போய் கம்பெனிக்குள்ள இருக்கிற தனி அறையில் வச்சு அவரை கொடூரமாக தாக்கப்பட்டு அடிக்கிறாங்க. அடித்து சட்டையெல்லாம் கிழிச்சு அவர் மயக்கம் வர நிலை வரைக்கும் அடிக்கிறாங்க. அடித்து முடிச்சதுக்கப்புறம் அன்றைய தினமே அவங்கள மிரட்டி அடுத்த நாள் காலையில் பல்லடம் சார் பதிவாளர் அலுவலகத்தில் அந்த தயாளன் என்பவரோட அம்மா பேரில் இந்த சொத்துக்களை வந்து நீங்கள் திருடிட்டீங்க, அதனால் எங்களுக்கு இதை பண்ணி தரணும் அப்படின்னு சொல்லி கட்டாயப்படுத்தி அந்த பல்லடம் சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் காலையில் கிரயம் பண்ணி ஒரே நாளில் கிரயம் பண்ணுறாங்க. கிரயம் பண்ணி அந்த அன்னைக்கு ஈவினிங் மறுபடியும் கூப்பிட்டு வந்து அந்த தயாளனையும் அவரோட மனைவி கோமதி அவர்கள் முன்னாடியே வச்சு அவங்க பெற்றோர்கள் முன்னாடியே வச்சு அடிச்சுக்கிறாங்க. அடித்து மறுபடியும் மீண்டும் நீங்கள் உங்களோட பேங்க் ஸ்டேட்மெண்ட்டெல்லாம் எடுத்து வரணும்னு சொல்லி அவர் ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர் என்று கூட பாராமல் கண்மூடித்தனமாக தாக்கி அவரோட பைக் மற்றும் செல்ஃபோன்கள் போன்றவற்றையெல்லாம் வச்சு கொடூரமான கம்பி போன்ற ராடுகளெல்லாம் வச்சு அடிச்சுக்கிறாங்க. அடித்து அதுக்கப்புறம் அவர் மன உளைச்சல் காரணமாக அந்த அன்னைக்கு நைட்டே மருந்து குடிச்சிடுறாரு. மருந்து குடித்து ஜிஹெச்சில் அட்மிட் ஆகிறாரு. ஜிஹெச்சில் அட்மிட் ஆகி இன்டிமேஷன் வருது. அதில் எந்த நடவடிக்கை எடுக்கலை காவல்துறை. அதற்கு பின்னிட்டு பார்த்தீங்கன்னா கோமதி அவர்கள் காவல்துறை ஆணையர், திருப்பூர் மாநகர காவல் ஆணையரிடம் ஒரு புகார் மனு கொடுக்குறாங்க. என்னோடய கணவரோட சேர்ந்த சொத்துக்களையும் என்னோடய கணவனை திருட்டு பழி சொன்னக்கூடிய இதையும் சேர்த்து இதெல்லாம் ஒத்துக்க சொல்லி என்னை அடிச்சிருக்கிறாங்க. அடித்து என் கணவர் ரொம்ப தாக்கிக்கிறாங்க, சொத்துக்களையும் எழுதி வாங்கிக்கிறாங்க பல்லடத்தில் வச்சு, நாங்கள் தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவங்க, அதனால் நடவடிக்கை எடுக்கணும்னு ஒரு மனு கொடுக்குறாங்க. அந்த மனு கொடுத்து 8 நாட்களாகி திருப்பூர் ஏசி அவர்கள் இடத்துல எந்த ஒரு நடவடிக்கை எடுக்காமல் அப்படியே பெண்டிங்லேயே இருந்துகிட்டு இருக்குது. இந்த நிலையில் இந்த பிட்வீன் கேப்பில் மறுபடியும் கூப்பிட்டு போய் தயாளனை மிரட்டி ரொம்ப கொடூரமாக மிரட்டி உங்களை ஊனமாக்கிடுவோம், நாங்கள் என்ன வேணால் செய்ய முடியும்னு மிரட்டல் கொடுக்கவே உடனே அவர் மறுபடியும் அன்றைய தினம் இரவு ஒரு 8 மணி அளவில் இந்த 2 நாட்களுக்கு முன்னாடி மருந்து குடிச்சிடுறாரு. மருந்து குடித்து நைட்டு 12:30 மணி அளவில் திருப்பூர் அரசு மருத்துவமனையில் அட்மிட் பண்ணுறாங்க. அட்மிட் பண்ணி சிகிச்சை பலனின்றி ஐசியூவில் அவர் உயிரிழந்துடுறாரு. இந்த அதாவது கொடூரமாக தாக்கி தகாத வார்த்தைகளால் பேசி அவர் ரொம்ப துன்புறுத்தி அவர் சொத்துக்கள் எழுதி வாங்கி அவரோட பைக்கு மற்றும் அவரோட செல்ஃபோனுகளெல்லாம் இது பண்ணி தனி அறையில் வச்சு வீடியோக்கள் எடுத்து திருட்டு பழி வந்து ஒத்துக்க சொல்லி அடித்து அவரை கொடுமைப்படுத்தி ரொம்ப துன்புறுத்தலுக்கு உள்ளாக்கி அவர் மன உளைச்சல் தாங்காமல் அவரோட ஒரு சின்ன பொன் குழந்தையை விட்டு அவர் மருந்து குடித்து இறந்துடுறாரு. இறந்து இப்போ 2 நாள் ஆச்சு. இன்னும் பாடி வந்து இன்னும் அரசு மருத்துவமனையிலிருந்து உறவினர்கள் யாரும் பெற்றுக்கொள்ளலை. இப்போ வரைக்கும் அக்யூஸ்டுகள் வந்து இதில் சம்மந்தப்பட்ட இடத்த எழுதி வாங்கக்கூடிய சுப்பிரமணியம் மற்றும் ரஞ்சிதா மற்றும் மிதுன் போன்றவங்க 3 பேர்த்தையும் இது வரைக்கும் எந்த நடவடிக்கையோ எந்த ஒரு அரெஸ்ட்டோ எதுவுமே காட்டல. இன்னைக்கு காலையில் தான் இந்த 10 நாளுக்கு முன்னாடி கொடுத்த 15 நாளுக்கு முன்னாடி இருந்து நடத்தக்கூடிய பிரச்சனைக்கு இன்னைக்கு காலையில் தான் வழக்கே புகாரே பதிவு செய்து எஃப்ஐஆரே போட்டிருக்கிறாங்க. இன்றைக்கி காலையில் தான். இன்ன வரைக்குமே அப்படியே தான் பெண்டிங்கில் இருக்குது. இது தொடர்பாக தமிழக அரசு இது போல் தொடர்ந்து திருப்பூர் மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளில் தொடர் தற்கொலைகளும் இது போன்ற அரசு கவனத்தில் எடுத்துக்கொள்ளக்கூடிய முறையிலான இந்த மாதிரியான செயல்பாடுகளை தடுத்து நிறுத்தணும். தனி அறையில் வச்சு அடிப்பதும் தற்கொலைகளும் தொடர்ந்து நடந்துட்டு இருக்குது. ஆகவே பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு அரசு சார்பாகவும் ஏதாவது நிதி உதவிகளும் செய்யணும்னு இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு குற்றவாளிகளை உடனடியாக மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் குற்றவாளி அவர்களை உடனடியாக கைது செய்ய அறிவுறுத்தணும்னு சொல்லி மாவட்ட நிர்வாகத்திலையும் காவல்துறை ஆணையர் அவர்களுக்கும் கேட்டுக்கொள்கிறேன்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் அடுத்த பட்லப்பள்ளி கிராமத்தில் சுமார் 300க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இந்த பகுதியில் கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்னால் சென்னையை சேர்ந்த தனியார் நிறுவனம் ஒன்று சோலார் மூலம் மின்சாரம் உற்பத்தி செய்து விற்பனை செய்ய சுமார் 20 ஏக்கர் நிலத்தை வாங்கியுள்ளன. இந்நிலையில் நிலம் வாங்கப்பட்ட நிலையில் நிலத்தை சுற்றிலும் கம்பி வேலிகள் அமைக்கப்பட்டு தற்பொழுது கட்டுமான பணிகள் நடந்து வருவதாக தெரிகிறது. இந்நிலையில் திடீரென கட்டுமான பணிகள் நடைபெறுவதைக் கண்டு அதிர்ச்சியடைந்த கிராம மக்கள் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கிருஷ்ணகிரி மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் குபேந்திரன், தருமபுரி கிருஷ்ணகிரி ஒருங்கிணைந்த மாவட்ட மண்டல துணை செயலாளர் ஜூ மோகன் ஆகியோர் தலைமையில் கிராம மக்கள் சோலார் கம்பெனியின் முன்பு அமர்ந்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் வட்டம் பட்லப்பள்ளி கிராமத்தில் கைரான் போல்ட் என்ற சூரிய ஒளி மின்சாரம் தயாரிக்கின்ற நிறுவனமானது கிராம குடியிருப்பு இருக்கின்ற பகுதியில் தன்னுடைய நிறுவனத்தை இங்கு நிறுவியுள்ளது. இந்த மக்களுக்கு தெரியாமல் இங்கே 20 ஏக்கர் அதிகமான நிலத்தை இங்கு அவர்கள் வாங்கி இந்த நிறுவனத்தை தொடங்கியிருக்கிறார்கள். நிறுவனமானது தொடங்கினால் இங்கு இருக்கின்ற அத்தனை கிராமங்களுக்கும் பெரும் பாதிப்பு ஏற்படுகின்ற வகையில் இந்த நிகழ்ச்சி இருக்கும். ஏனென்றால் இதனுடைய மிகைப்படுத்தப்பட்ட மின்சாரம் செல்லுகின்ற கிரிடை இங்கு உருவாக்கி இங்கு மின்வெளி பாதையை உருவாக்கினால் இங்கு வாழுகின்ற மக்களுக்கு பெரிய அச்சுறுத்தலை உருவாக்கும். மேலும் இங்கு குடிநீரானது கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு ஒரு பல லட்சம் லிட்டர் பயன்படுத்த இருக்கிறார்கள். அப்படி இந்த குடிநீரை எடுக்கும் பொழுது இங்கே நிலத்தடி நீர்மட்டமானது மிகவும் குறையும். மக்கள் வாழ்வாதார விவசாய நிலைய பெருநிலங்கள் இங்கு பெரிய பாதிப்பை உருவாக்கும். ஆகவே மக்களுக்கு சீரான குடிநீரும் இங்கு கிடைக்காது. எனவே அரசானது உடனே தலையிட்டு இந்த கிரிடு தயாரிக்கின்ற மின்சாரம் தயாரிக்கின்ற பகுதியை உடனே நிறுத்திட வேண்டும். அதற்கு அனுமதி அளித்திட்ட அனைவரையும் எங்களுடைய விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வன்மையாக கண்டிக்கிறோம். இதை எழுச்சி தமிழரிடம் கொண்டு சென்று இதை எப்படி நாங்கள் கையாளுவோம் என்பதை அடுத்த கட்ட போராட்டங்களில் தெரிவிப்போம்.
கோவிந்தம்மாள், எங்கள் ஊர் பட்லப்பள்ளி. அதாவது இந்த ஊருக்கு வந்து சோலார் கம்பெனி நாங்கள் வேணான்னு சொல்லி கூட சோலார் கம்பெனி இருக்குது. வர்றதுக்கான இது வந்து நாங்கள் தடுக்கிறோம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு. 150 வீடு இருக்குது. அதாவது பட்லப்பள்ளி கிராமத்தில் 150 வீடு இருக்குது. அதனால வந்து வீட்டு பக்கத்தில் வந்து நிறைய இந்த சோலார் கம்பெனி வந்துச்சுன்னா எல்லாருக்குமே மக்களுக்கு பாதிப்பு நிறைய, எதுக்குமே தண்ணி இருக்காது. ஒரு நாளைக்கு வந்து இத்தனை லிட்டர் தண்ணி எடுக்கிறான்னு சொல்லியிருக்காங்க. 1000 லிட்டர் தண்ணி எடுக்கிறோம் அப்படின்றாங்க. அப்படி எடுக்கக்கூடாது, எங்களுக்கு வேண்டாம், தண்ணி பத்தாது எங்களுக்கு. அதாவது சிறு பிள்ளைகள்லேருந்து பெரியவங்க வரையும் இருக்கிறோம். அதாவது இந்த கம்பெனி என்னன்னா, இந்த கம்பெனி வந்தால் எல்லாருக்கும் நோய் வரும், நிறைய சொல்லியிருக்காங்க, நோய் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால நாங்கள் வேணான்னு சொல்லி தடுக்கிறோம். தயவு செஞ்சு இந்த வீடியோ எல்லாரும் பார்க்குறவங்க எல்லாமே எங்களுக்கு உதவி செய்யுங்க, தயவு செய்து உதவி செய்யுங்க எங்களுக்கு.
யார் யார் கிட்டலாம் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறேன்?
6 பேர் மேலேயும் எங்க பட்லப்பள்ளியில வந்து 6 பேர் மேலேயும் கேஸ் கொடுத்துருக்குறாங்க. அந்த கேஸ் வந்து வாபீஸ் அவங்க சொல்லுங்க. கேஸ் கொடுத்து அவங்க நிறைய மிரட்டுறாங்க. இப்ப இன்னைக்கு கூட நாங்க எல்லாம் உக்காந்து இருக்கிறோம், கொளுத்திருவோம் ஊரவே அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது நாங்க நிறைய பேர் படிக்காத ஜனங்கள் தான், படிச்ச மக்கள் யாருமே கிடையாது. பாதி பேர் படிச்சிருக்காங்க, பாதி பேர் படிக்கல. இதை பத்தி எங்களுக்கு ஸ்டார்டிங்ல வந்து தெரியல. ஸ்டார்டிங்ல தெரியலன்னா ஒரு படிச்சவங்களுக்கு மட்டும் இது தெரியும், படிப்பறிவு இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க மக்கள் உங்களுக்கு சொல்லுங்க. அதனால இப்ப எல்லாருமே இதை பத்தி எஃபெக்ட் வரும், இன்ஃபெக்ஷன் வரும்ன்றதுனாலதான் நிறைய பேர் இதை பத்தி தெரிஞ்சுக்கணும். நாங்க எல்லாம் ஒன்று கூடி இதை வேணாம்னு.
15 கிராமத்துக்கு மேலே சுற்று வட்டாரத்தில் இருக்கிறது. இது வருவாய்த்துறை மறைத்து இவனுக்கு அனுமதி வாங்கி கொடுத்திருக்கிறார்கள். இதில் முக்கியமான இங்கே இருக்கிற பஞ்சாயத்து தலைவர் உள்பட இந்த கம்பெனியிடம் ஏதோ சோரம் போய் பணத்தை வாங்கி கொண்டு இங்கே இருக்கிற கிராமத்தை முழுக்க முழுக்க மறைத்திருக்கிறார்கள். இங்கே கர்ப்பிணி பெண்களுக்கு பாதிப்பு இந்த கரண்ட் தயாரிக்கிறதுனால மற்றும் குடிநீர் பிரச்சனை அதிகமாக இருக்கிறது. இது எங்கள் தலைவரிடம் கொண்டு போய் மேலும் இந்த ஆர்ப்பாட்டத்தை மிகப்பெரிய வலுவாக செய்வோம். இந்த கம்பெனி நிறுத்துகிற வரையும் நாங்கள் இந்த போராட்டத்தை கைவிட மாட்டோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் ஜூன் 14 நடைபெற்ற மதசார்பின்மை காப்பும் எழுச்சி பேரணியின் தீர்மான விளக்க பொதுக்கூட்டம் பழனியில் நடைபெறவுள்ளது. அதன் முன்னோட்டமாக திண்டுக்கல் மேற்கு மாவட்டத்தின் சார்பாக மாவட்ட நிர்வாக ஆலோசனைக் கூட்டம் ஒட்டஞ்சத்திரத்தில் திண்டுக்கல் மேற்கு மாவட்ட செயலாளர் thirumavalavan தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ஒட்டன்சத்திரம் நகர செயலாளர் வேலுச்சாமி வரவேற்பு உரையாற்றினார். தொழிலாளர் விடுதலை முன்னணி இயக்க மாநில துணை செயலாளர் தங்கராஜ் மற்றும் திண்டுக்கல் மேற்கு மாவட்ட துணை செயலாளர் பாவேந்தன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் சிறப்பு அழைப்பாளராக மண்டல செயலாளர் தமிழ்வாணன் கலந்து கொண்டு நிர்வாகிகளுக்கு பொதுக்கூட்டம் நடத்துவது குறித்து ஆலோசனைகளை வழங்கினார். மேலும் எதிர்வரும் ஜூலை 26ஆம் தேதி பழனியில் நடைபெறும் தீர்மான விளக்க பொதுக்கூட்டத்தில் மிக சிறப்பாக நடத்திட வேண்டும். ஒருங்கிணைந்த திண்டுக்கல் மாவட்டத்தின் நகர, ஒன்றிய, பேரூர், முகாம் பகுதிகளில் இருந்து அதிகமான மக்களை திரட்டி கூட்டத்தில் கலந்து கொள்ள செய்ய வேண்டும். கலந்து கொள்ளும் பெண்களுக்கு நமது வெற்றி சின்னமான பானை சின்னத்தை அடையாளப்படுத்தும் விதமாக பானை வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இந்நிலையில் வணிக அணி மாவட்ட அமைப்பாளர் செந்தில்குமார், நில உரிமை மீட்பு இயக்க அமைப்பாளர் மதுமோகன், தொழிலாளர் விடுதலை முன்னணி மாவட்ட அமைப்பாளர் ஆதிவளவன், மாவட்ட துணை அமைப்பாளர் முருகேஷ், கொடைக்கானல் மேல்மலை ஒன்றிய செயலாளர் பிரபு, ஒட்டஞ்சத்திரம் ஒன்றிய செயலாளர் ராஜவளவன், ஒன்றிய பொருளாளர் வடிவேல், ஒட்டஞ்சத்திரம் மேற்கு ஒன்றிய துணை செயலாளர் ரவிவளவன், கிழக்கு ஒன்றிய துணை செயலாளர் மாதவன், கொடைக்கானல் நிர்வாகிகள் ராஜ்குமார் மற்றும் ஆண்டி, முற்போக்கு மாணவர் கழக மாவட்ட அமைப்பாளர் செல்லத்துரை, தொப்பம்பட்டி மேற்கு ஒன்றியம் பூமிநாதன், பழனி நகர துணை செயலாளர் செந்தமிழன் ஆகியோர் கலந்து கொண்டனர். தியாக தந்தை தொல்காப்பியர் நினைவு நாளையொட்டி மதுரை மாவட்டம் திருமங்கலம் பகுதியில் அலங்கரித்து வைக்கப்பட்ட தந்தை தொல்காப்பியரின் திருவுருவ படத்திற்கு விசிக மாவட்ட செயலாளர் ரா. காளிமுத்து தலைமையில் மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. இதில் திருமங்கலம் தெற்கு ஒன்றிய செயலாளர் பழக்கடை சுப்பிரமணியன் முன்னிலை வகித்தார். மேலும் தொகுதி துணை செயலாளர் சிந்தனை வளவன் மற்றும் மகளிர் அணி ஒன்றிய செயலாளர் கனிமொழி ஆகியோர் பங்கு பெற்றனர். மாநில துணை செயலாளர் வே. கலைச்செல்வன் சிறப்புரை வழங்கினார். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மாவட்ட துணை செயலாளர் ஜி. சந்தானம், திருமங்கலம் தொகுதி மக்கள் அதிகார கழகம் பொருளாளர் எஸ். நாகராஜ் மற்றும் ஆகியோர் கலந்து கொண்டு வீரவணக்கம் செலுத்தினர்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். கர்ம வீரர் காமராஜருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே கடந்த 15ஆம் தேதி அன்று காரணியா நேந்தல் கிராமத்தைச் சேர்ந்த பர்வீன் பானு என்ற இஸ்லாமிய பெண்மணி மேய்ச்சலுக்கு சென்ற தனது மாட்டை காணவில்லை என்பதற்காக தேடி சென்றுள்ளனர். நள்ளிரவு முழுவதும் அவர் வீடு திரும்பாத நிலையில் அதிகாலையில் அவர் அருகில் இருந்த கண்மாயில் உடல் முழுவதும் இரத்த காயங்களுடன் கண்மாயில் மூழ்கடிக்கப்பட்டு அவர் மீது துணி துவைக்கும் கல் வைக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டு கிடந்துள்ளார். இந்த செய்தி மாவட்டம் முழுவதும் பெரும் அதிர்வலை ஏற்படுத்திய நிலையில் புதுக்கோட்டை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அபிஷேக் குப்தா தனிப்படை அமைத்து குற்றவாளியை தேடி வந்தனர். இந்நிலையில் கருங்குழிக்காடு கிராமத்தை சேர்ந்த அன்புராஜன் என்பவரின் மகன் காளிதாசை காவல்துறையினர் கைது செய்தனர். இந்நிலையில் பர்வீன் பானுவின் குடும்பத்தினருக்கு இழப்பீடு வழங்க வேண்டும், அவருடைய கொலைக்கு நீதி வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் தமிழ்ச்செல்வன் தலைமையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் அனைத்து மாவட்ட பொறுப்பாளர்கள் பங்கேற்க போராட்டம் நடைபெற்றது. அறந்தாங்கி பேருந்து நிலையம் அருகே நடைபெற்ற போராட்டத்தில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
போராடி வென்றெடுப்போம். ஏமாற்றாதே, ஏமாற்றாதே, பொய் வாக்குறுதி கொடுக்காதே, பொய் வாக்குறுதி கொடுக்காதே. தமிழக அரசே, தமிழக அரசே, உண்மையாயிரு, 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 உண்மையாயிரு. தமிழக அரசே, மாவட்ட நிர்வாகமே, தமிழக அரசே, மாவட்ட நிர்வாகமே, காவல்துறையே, காவல்துறையே, நீதி வழங்கு, நீதி வழங்கு, நியாயம் வழங்கு, நியாயம் வழங்கு. குற்றவாளியை கைது செய்யும் வரை போராடுவோம்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.